திமுகவினர் தங்களின் பவளவிழாவை பிரமாண்டமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த 75 ஆண்டுகளில் திமுக எத்தனையோ சாதனைகளைச் செய்திருக்கிறது. 75 ஆண்டுகளை திமுக நிறைவு செய்கிறது. திமுக தொடங்கப்பட்ட செப்டம்பர் 17, 1949. தமிழ்ச்சமூகத்தில் திமுக மாதிரியான ஒரு அமைப்பின் தேவை என்னவாக இருந்தது? இந்தியாவில் இரண்டு வகையான அரசியல் போக்குகள் இருக்கின்றன. மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தங்களுக்கான தேசத்தை உருவாக்கிக் கொள்வது. அவதானியத்திற்குப் பிறகு மக்களைக் காட்டிலும் அரசு இயந்திரம்தான் பெரிது என்கிற பார்வை பொதுபுத்திக்குள் ஊறியிருந்தது. அப்படியொரு காலகட்டத்தில் திமுகதான் அதிகாரத்தை அரசு இயந்திரத்திடமிருந்து எடுத்து மக்களிடமே மாற்றிவிட்ட அமைப்பாக இருந்தது. மொழி, பண்பாடு, கலாச்சாரம் என அத்தனை விஷயங்களிலும் பன்முகத்தன்மை என்கிற பாங்கை ஒழித்துவிடாதீர்கள். சுதந்திரத்துக்கும் முதல் பொதுத்தேர்தலுக்கும் இடையில் தோன்றிய கட்சி எனும்போதே நவீன இந்திய அரசியலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பார்த்து எதிர்கொண்டு அதற்கு எதிர்வினையாற்றிய இயக்கமாக திமுக இருந்தது. அரசியல் என்பதற்கு பயணமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது தொடர்ந்து சில சமூக மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வல்லமை திமுகவுக்கு இருந்தது. மொத்தமாக 13 ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். இப்போது கூட பாருங்கள், 10 ஆண்டுகள் அதிகாரமே இல்லாமல் இருந்து 2021 ஆட்சியில் அமர்ந்தார்கள். தமிழகத்தின் வளர்ச்சியில் திமுக ஆட்சியில் அமர்ந்த சாமனங்களைப் பற்றியும் அந்த சமயத்தில் நிகழ்த்தப்பட்ட சமூக பொருளாதார மாற்றங்களையும் பற்றி பேசியாக வேண்டும். ஆட்சியில் அமர்வதன் மூலம்தான் மாற்றங்களை கொண்டுவர முடியும். இருமொழிக் கொள்கையை, பெண்களுக்கான சொத்துரிமையை, சுயமரியாதை திருமணத்தை, தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்தை என எல்லாவற்றையும் ஆட்சி அதிகாரத்தின் மூலம்தான் சாத்தியப்படுத்தினார்கள். திமுகவின் வெற்றி சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெரும் முன்னேற்றத்தை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள். நீதிக்கட்சியின் காலத்தில் சில பள்ளிகளில் மட்டுமே வழங்கப்பட்டு வந்த ஒருவேளை உணவு தற்போது மாணவர்களுக்கு காலை உணவும் வழங்கும் இடத்தில் வந்து நிற்கிறது. இலவச பள்ளிக் கல்வி என்றார்கள். அகில தமிழ் மாநில அரசில் அதிகார குவிப்பு, அதிகார பகிர்வு என்கிற இடத்திலிருந்துதான் திமுகவின் தேர்தல் கூட்டணிகளை மதிப்பிட வேண்டும். எடுத்த முடிவின் முழு தாற்பரியத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதற்கான விமர்சனங்கள் திமுக எதிர்கொண்டும் இருக்கின்றன. இதன் வாயிலாக தமிழக மக்கள் எதிர்க்கியிருப்பவர்கள். இந்த அமைப்பில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இந்த அரசியல் பார்வைதான் திமுகவுக்கு அடிப்படை.